வணக்கம். நடந்து முடிந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி போயிருந்தேன் மதுரைக்கு. இப்போ தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால் நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். அதனால் கட்சிக்கு எந்த களங்கமும் ஏற்படுத்தக்கூடாது அந்த நோக்கத்தில் தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதனால் இப்போ உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்னை விசாரிக்கவும் இல்லை. நான் வந்து அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க, அப்பா யாரும் கிடையாது. ஸோ அதனால் பாதிக்கப்பட்டதுனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நானே தான் விரும்பி பார்க்கணுன்னு போனேன். அதனால் கிட்ட பார்க்க விரும்பி போனதுனால தூக்கி அவங்க மட்டும் கடாசுவாங்களா? எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என் ஃபேமிலியை யார் பார்த்துக்குவாங்க? நான் அவரை கிட்ட பார்க்க போனோம். அதனால் பவுன்சர் என்னை தூக்கி கடாசிட்டாங்க. அது வணக்கம். நடந்து முடிந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி போயிருந்தேன் மதுரைக்கு. இப்போ தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால் நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். அதனால் கட்சிக்கு எந்த களங்கமும் ஏற்படுத்தக்கூடாது அந்த நோக்கத்தில் தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதனால் இப்போ உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்னை விசாரிக்கவும் இல்லை. நான் வந்து அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க, அப்பா யாரும் கிடையாது. ஸோ அதனால் பாதிக்கப்பட்டதுனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நானே தான் விரும்பி பார்க்கணுன்னு போனேன். அதனால் கிட்ட பார்க்க விரும்பி போனதுனால தூக்கி அவங்க மட்டும் கடாசுவாங்களா? எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என் ஃபேமிலியை யார் பார்த்துக்குவாங்க? நான் அவரை கிட்ட பார்க்க போனோம். அதனால் பவுன்சர் என்னை தூக்கி கடாசிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தான் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை தாலுக்கா சரவணம்பாக்கம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு நிமிஷம் எங்கள் அம்மா பேசுறது கேளுங்க.
எப்படி என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொன்னா எப்படி ஆகுது? மேல இருந்து உயிர்ந்தது என் பிள்ளை. என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளை ஊந்துச்சு இடிச்சு கண்டுக்காத போயிட்டாரு, கண்டுக்காத போயிட்டாரு முண்டன்னு சொல்றாங்களே, எதுக்கு அவ்வளோ குழந்தை இல்லை அவங்களுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன சொல்லு பாக்கம். என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டா இருக்கிறான். இந்த பொம்பளை என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார கூட எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி ஊந்துட்டா நீங்க கண்டுக்காதீங்க, எங்க போ ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையே போடலையே நீ கேட்க மாட்டேன்றே, அவன் ரசிக்கிறதில்ல நான் போயிட்டான், நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படிலாம் இருந்திருந்தா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படிலாம் ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர் கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வர தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு தான் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பாடி கேட்டுதான் சரி அவங்க வேலையை பார்த்து நம்ம ஓரமா தண்ணி நின்று சொல்லிதான் பரவாயில்ல, புள்ள நல்ல அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, விஜய் கெட்ட பேர் ஆயிடுச்சு நாங்க விஷம் பட்டுக்கலாமா. இந்த மாதிரி அந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போனாரு சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை இதுல எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா, எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசினான். மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, இப்ப நச்சு வாங்கிக்கிறாளா இல்ல போடி கணக்குல வாங்கிக்கிறதா அளவு பேசுறாடா, இவ்வளவு தீவிரமா பேசுறா என் புள்ள. என்ன உன் பிள்ளைக்கு பொய்யான நாடகம், ஒரு ஆ பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும். இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியல நம்ம இப்படிலாம் நடக்கணும் இப்படிலாம் செய்யணும்னு ஆம்பளை ஆயிடலாம். பொட்டு சிக்கிற அம்மா ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேப்பமா இருக்கிறேன். இதோட நாரின்னு தூக்கு மாட்டி கூட நீ சாவல. இதெல்லாம் உனக்கு ஊர் நாடு பூரா அசிங்கம். இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவ. எதுக்கு அழுவ? நானே சாதாரணமா இருக்கேன், நீ அழுது சாதிச்சு காட்டுறேன், எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? ஏன்னா பொம்பளை சேர்த்திக்கல மிருகத்துல சேர்த்திக்கல அந்த அளவுக்கு பொய்யான பார்த்து சொல்றேன். பையனுக்கு அதுல பையன் நான் மேல இருந்தேங்க, நான் லேட்டா டீயா தான் இருந்தேன், நான் மேல ஏறி மேல வந்து ஏறி புடிச்சு தண்டை ஏன் இப்படி பொய்யா நாடகம்? அவங்களாம் விஜய் ரசிக்கிற சொல்லவே வெக்கா, அதனால அவங்களும் சேர்ந்துடலாம் இந்த மாதிரி பொய்யா பேசுறது. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுல பாத்துக்க, அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல, இது பொய்யால இவங்க பேசுறது இப்ப இதுலயே உனக்கு காட்டி கொடுத்துட்டான். நீ பேசுறதுனால உனக்கு காட்டி கொடுத்து எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ல போறேன். இதை நம்ப மாட்டாங்க, உங்க பேச்சு நம்ப மாட்டாங்க, உம்மா சொல்றதை நம்ப மாட்டாங்க. என்ன அதோட விட்டுட்டு உங்க பொழப்ப பாக்கல நீங்க.